வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இந்த வாரத்திலையும் போன வாரத்தை போலவே ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தோட தங்கத்தோட விலை மீண்டும் எழுபதாயிரத்துல கடந்து காணப்படுது. இதே வேளை இது சரியறதுக்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க பங்குச்சந்தை இருக்க போது அமெரிக்க பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்று வர காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலை மூன்றாயிரத்தி எட்நூறு மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை தங்கத்திற்கு மாறா சரிவில் காணப்படவில்லை. மேற்கொண்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்க நம்ம தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நானூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறாம், சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து கடந்த ஒரு வாரத்தில் பார்க்குறப்போ இது மாதிரி ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த ஏற்றம் போகவே இன்னையோட ஏற்றம் போக கூட பார்த்தீங்கன்னா சரிவு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்படுது. இது ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுற வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி இரண்டாயிரத்து முந்நூறு புள்ளிகள் என்ற நிலையில் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்றாயிரம் நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகள் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தை மேலும் மேம்படுத்தும் வண்ணமாக உள்ளது.